நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் டெலகிராமை பயன்படுத்தி ஒரு ஃபைலை அப்லோடு download பண்ண போகிறீங்களா? இன்டர்நெட் ஸ்பீடு ரொம்பவே ஸ்லோவாக இருக்கா? கேபி கணக்கில் லோட் ஆகுதா? ஸோ இனி அந்த கவலை வேண்டாம், நீங்கள் ஃபாஸ்ட்டாகவே ஃபைலை download பண்ண முடியும். அது எப்படின்றத பார்ப்போம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம்.
This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Tech Plus videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and will never take any responsibility for it.
நண்பா, பொதுவாக நம்ம டெலகிராமில் ஒரு ஃபைலை upload download பண்ணும்போது நம்மளோட இன்டர்நெட் ஸ்பீடு ரொம்பவே ஸ்லோவாக இருக்கும். நீங்கள் ஸ்பீடு வேணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு ப்ரீமியம் யூஸராக இருந்தால் ஸ்பீடு நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பே பண்ணாமல் ஃப்ரீயாக யூஸ் பண்ணக்கூடிய யூஸராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ட்ரிக் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கன்னா, வீரம் அப்படின்ற ஒரு தமிழ் மூவி நான் டவுன்லோட் வச்சுருக்கேன். இப்போ இதோட இன்டர்நெட் ஸ்பீட் டவுன்லோடில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஸோ இதே ஃபைலை வந்துட்டு இப்போ நான் வேறு ஒரு லிங்க்கில் download பண்ணி காட்டுறேன், அது எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். இப்போ அதே ஸ்பீடில் பாருங்கள், இங்கே நான் வச்சுருக்கேன், எப்படி download ஆகுதுன்ட்டு பாருங்கள். அங்கே வந்துட்டு கேபியில் வந்துட்டு கனெக்ட் ஆகும், இங்கே வந்துட்டு எம்பியில் கனெக்ட் ஆகும். ஸோ இதோட இன்டர்நெட் ஸ்பீடு ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதே போல் பார்த்தீங்கன்னா உங்களோட டெலகிராமில் எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்றத பார்த்துருவோம். இதுக்கு நம்ம ப்ளே ஸ்டோர்லேருந்து ஒரு அப்ளிகேஷன் இறக்கணும், டர்போ telegram அப்படின்னு சொல்லிட்டு இந்த அப்ளிகேஷன் நீங்கள் ப்ளே ஸ்டோரில் சர்ச் பண்ணி கூட எடுத்துக்கலாம். டர்போ telegram pro அப்படின்றத சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதே போல் அப்ளிகேஷன் ஷோ ஆகும். அப்ளிகேஷனை download பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணின பிறகு இதோட இன்டர்ஃபேஸ்க்குள்ளே நான் வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இப்போ நான் அதே இதை இங்கே வச்சு காமிச்சேன்ல, அதனால் உங்களுக்கு அப்படியே ஷோ ஆகுது. ஸோ இதில் நீங்கள் ஆன் பண்ண வேண்டியது என்னென்னா, அந்த செட்டிங் ஆப்ஷனுக்குள்ளே வந்துருங்க. இதில் டர்போ செட்டிங் அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஜெனரல், இதில் வந்துட்டு boost download speed, upload speed அப்படின்றது இருக்கும். ஸோ அதை வந்துட்டு நீங்கள் ஆன் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்கள் ஸ்பீடு வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் வேணான்னா ஆஃப் பண்ணிக்கலாம். ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய telegram போலவே உங்களுக்கு ரன் ஆகும்.
இதில் கூடுதலான ஃபீச்சர்ஸும் நிறையா இருக்குது. ஸோ அதை பற்றி எல்லாமே டீட்டெயிலாக ஃப்யூச்சரில் பார்ப்போம். ஃப்யூச்சரில் டெலகிராமுக்கு ரிலேட்டடான பலதரப்பட்ட பலவிதமான தகவல்களை முன் வச்சு பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஒரு டெலகிராமில் பேசிக்கிலேருந்து நீங்கள் அட்வான்ஸ் வரைக்குமே நான் சொல்லித்தர போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.